Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் Water kettle பற்றி ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கெட்டில் வந்து அமேசானில் ஆஃபர் போடும்போது வாங்கினது. இது மாதிரி கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் இந்த கலரை செலக்ட் பண்ணி நான் வாங்கினேன். இதுக்கு முதல்ல நான் வந்து ரெண்டு கெட்டில் வச்சுருந்தேன். இது மாதிரி ஸ்டீல் பாடியில் பிளாக் கலர் ஹேண்டில் வச்சுருக்கோம். அது மாதிரி ரெண்டு கெட்டில் வாங்கி நான் யூஸ் பண்ணிட்டேன். சீக்கிரம் சீக்கிரமாக அது repair ஆயிடுது. அதனால் நான் இந்த கெட்டில் வாங்கியிருந்தேன். கெட்டிலும் ரெண்டு மாதம் யூஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் repair ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் repair சரி பண்ணுறதுக்காக கடையில் கொடுத்துருந்தோம். அப்போ அந்த இந்த கெட்டிலை சரி பண்ணுறவர் சொன்ன ஒரு டிப்ஸு தான் இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம கெட்டிலை நம்ம டெய்லி நம்ம யூஸ் பண்ணுவோம். டீ காஃபி போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி சமையலுக்கு நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி நம்ம சமையல் பண்ணும்போது நமக்கு கேஸு மிச்சமாகும். இது மாதிரி நம்ம கெட்டில் நிறைய தண்ணி ஊற்றிட்டு நம்ம இது மாதிரி லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த பட்டனை ஆன் பண்ணிவிட்டு இப்போ சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ ரெட் கலரில் லைட் எரியுது. உள்ளே ஊற்றிருக்கிற வாட்டர் வந்து நல்லா ஹீட் ஆகுது. இந்த வாட்டர் ஹீட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணுறோம், கெட்டில் தானாக ஆஃப் ஆயிரும்ல, நம்ம ஏன் பக்கத்துலேயே நின்று ஆஃப் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கெட்டிலை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வேறு வேலை செய்கிறதுக்கு நம்ம போயிடுறோம். அது மாதிரி போகாமல் நீங்கள் கெட்டில் ஆன் பண்ண உடனேயே என்ன பண்ணும், உங்களுக்கு எவ்வளோ ஹீட்டு வந்து இந்த வாட்டர் வந்து ஹீட் ஆகணுமோ, எவ்வளோ தூரம் உங்களுக்கு சூடு வேணுமோ பார்த்துட்டு உடனே என்ன பண்ணணும், நீங்கள் கெட்டிலை ஆஃப் பண்ணிடணும். தானாக ஆஃப் பண்ணுற அளவுக்கு இந்த கெட்டிலை விடக்கூடாது. இது மாதிரி தானாக கெட்டில் ஆஃப் பண்ணுற வரைக்கும் நம்ம விடுறதுனால என்ன ஆகுது, இந்த கெட்டில் சீக்கிரமாக கெட்டு போயிடுது. அது மாதிரி இந்த கெட்டிலை repair ஆகாமல் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இது சூப்பரான ஒரு டிப்ஸு. இந்த கடைக்காரர் சொன்ன ஒரு டிப்ஸு. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த கெட்டிலை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு தானாக ஆஃப் பண்ணுற அளவுக்கு இந்த கெட்டிலை விடக்கூடாது. நமக்கு எவ்வளோ ஹீட்டு வேணுமோ இந்த தண்ணி ஹீட்டானதும் நம்ம கெட்டில் ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த கெட்டிலை நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
பாருங்க, தண்ணி கொஞ்சம் பாயில் ஆகிட்டு இருக்குது. இப்போ அந்த சவுண்டு ஃபுல்லாக இல்லை பாருங்கள். அப்போ தண்ணி ஹீட் ஆயிடுச்சு. நான் முதல்லையே இந்த கெட்டில் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடியே நானே ஆஃப் பண்ணிட்டேன். தானாக ஆஃப் ஆகுற வரைக்கும் விடக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த கெட்டிலை நீங்கள் துடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஈர துணி போட்டு ஃபுல்லாக நீங்கள் இதை துடைச்சிடலாம். வாட்டர் போட்டு இதை தண்ணி ஊற்றி இதையே துடைக்கக்கூடாது. ஈர துணி வச்சு நல்லா துடைச்சிருங்க. அதுக்கப்புறமா இதை நான் வந்து எடுத்துடுறேன். இது வந்து நீங்கள் துடைக்கணும், க்ளீன் பண்ணணும் அப்படின்னா வாட்டர் பாட்டில் மூடி நம்ம வீட்டில் இருக்கும். இந்த வாட்டர் பாட்டில் மூடி வச்சு இதையே க்ளோஸ் பண்ணிடணும். ஈர துணி வச்சு இதை ஃபுல்லாக நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம இதை வாஷ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த சின்ன மூடிக்கு பதிலாக உங்களுக்கு பெரிய மூடி இருந்தால் கூட நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிடலாம். எக்காரணத்தை கொண்டு வாட்டர் வச்சு வாட்டர் ஊற்றி க்ளீன் பண்ணக்கூடாது. க்ளீன் பண்ணிவிட்டு கெட்டில் இந்த மாதிரி நீங்கள் மேலே தூக்கி வச்சிடலாம். இது மாதிரி நம்ம கெட்டிலை யூஸ் பண்ணும்போது கெட்டில் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு ஒர்க் பண்ணும். இந்த கெட்டில் ரொம்ப நாள் repair ஆகாமல் நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு நான் சொன்ன டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலில் நிறையா குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன். இது மாதிரி டிப்ஸ் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோஸை நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். இந்த கெட்டிலை சரி பண்ணவர் சொன்ன டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணுறதுனால கெட்டில் repair ஆகாமல் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் இன்னும் நல்லா நல்லா கெட்டில் சரி பண்ணி கொடுக்குறவர் சொன்ன இந்த டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணுறதுனால அவர் சொன்னதை வந்து நான் அப்படியே நான் செய்கிறேன். அது மாதிரி நான் செய்கிறதுனால இந்த கெட்டில் கெட்டு போகாமல் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இன்னும் நல்லா ஒர்க் பண்ணுது. இதே மாதிரி நீங்களும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கெட்டில் வந்து repair ஆகாது, ரொம்ப வருஷத்துக்கு அது ஒர்க் பண்ணும்.